நமது இந்திய திருநாட்டின் பொது விடுமுறையை அறிவித்து மூணு விழாக்களை கொண்டாடுவாங்க. அதில் ஒன்று குடியரசு தினம். அந்த குடியரசு தின விழாவில் வந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்ச இடத்துல வந்து அவங்கவுங்க வந்து கொடியேற்றி பக்கத்தில் இருக்கவங்களுக்கு வந்து இனிப்பு வழங்கி வந்து கொண்டாடுவாங்க. அப்பேற்பட்ட குடியரசு தினத்தில் வந்து ஒரு பெரிய சிறப்பு வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. இப்போ நான் இருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற தெள்ளாறு. இந்த தெள்ளாறுல வந்து என்ன சிறப்புனா, தமிழுக்காக உயிர் நீத்த பல்லவ மன்னன் ராஜா நந்திவர்மன் வெற்றி கொடி நாட்டின இடம் இது. பாண்டியரோட போரிட்டு ராஜா நந்திவர்மன் வந்து இந்த இடத்துல வந்து வெற்றி கொடி நாட்டினார். அந்த மன்னன் வந்து தமிழுக்காக வந்து தன்னுடைய வந்து உயிரே வந்து தியாகம் பண்ணாப்ல. அவரால் தான் வந்து நந்தி கலம்பகம் வந்து உருவாச்சு. அந்த ஒரு சிறப்பு வரலாறு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் அன்பு தமிழன். நமது Thamizhkuyil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ தான் நான் போடுற காணொலி வந்து உங்களை சேரும். வாங்க இந்த காணொலியை பார்க்கலாம். ஒவ்வொரு காலத்துலேயும் ஒரு ஒரு மன்னர்கள் வந்து தமிழுக்காக பெரும் சிறப்பு செய்திருக்கிறாங்க. அந்த வகையில் இப்போ நான் இருக்கிற இந்த தெள்ளாறில் இருக்கிற ராஜா நந்திவர்மன் தமிழுக்காக தன்னுடைய உயிரையே வந்து கொடுத்துருக்கிறாரு. அதோட வரலாறை வந்து கொஞ்சம் விரிவாக அடுத்த காணொலியில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ அந்த ராஜா நந்திவர்மன் கலை கல்லூரி அங்கேருந்தா பேசுகிறேன். இங்கே வந்து இதே தெள்ளாறில் இப்போ ஒரு சிறப்பு வாய்ந்த உலக சாதனை நிகழ்வு வந்து ஒன்று நிகழ்ந்திருக்குது. மதிப்புக்குரிய புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் ஐயா முனைவர் வி. முத்து அவர்கள் இந்த பகுதியில் இருக்கிற கல்லூரியில் தொடர்ச்சியாக 40 ஆண்டு தன்னுடைய கரங்களால் தேசிய கொடியை ஏற்றி ஒரு மாபெரும் சாதனை படைச்சிருக்காரு. அந்த சாதனைக்கு வந்து ஆல் இண்டியா புக் ரெக்கார்டு வந்து ஒரு மணிமகுடம் சூட்டி இன்றைக்கு வந்து அந்த புத்தகத்தில் வந்து ஐயாவின் பேரை வந்து இணைச்சிருக்காங்க. இதனால் நமது முத்தமிழ் கலைச்சங்கமம் மற்றும் Thamizhkuyil YouTube சார்பில் நம்ம வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்க இந்த தெள்ளாறு வந்து மிகவும் புகழ்பெற்ற ஒரு ஊருன்னு இப்போ சொல்லியிருந்தோம். அதில் வந்து மீண்டும் ஒரு புகழ் சேர்க்கும் விதமாக நமது புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் ஐயா முனைவர் வி. முத்து அவர்கள் அங்கே இருக்கிற ஸ்ரீ சுவாமி விவேகானந்தா தொழில் பயிற்சி நிறுவனத்தில் வந்து தொடர்ச்சியாக 40 ஆண்டுகள் வந்து தேசிய கொடி, அதாவது வந்து குடியரசு தினம் வந்து தொடர்ச்சியாக 40 வருஷம் வந்து ஜனவரி 26ஆம் தேதி வந்து கொடியேற்றி சிறப்பு செய்கிறது வழக்கம். இந்த நிகழ்வு வந்து எப்போவுமே வந்து தடைப்பட்டதே கிடையாது. கொரோனா காலத்துலேயும் சரி, வேறு அந்த சுனாமி, புயல் எப்போ வந்தாலும் சரி, இந்த நிகழ்வு வந்து எப்போவுமே நின்னது கிடையாது. இந்த ஒரு நல்ல நிகழ்வை வந்து போற்றி உலக சாதனை சான்றிதழ் வந்து வழங்கியிருக்கிறாங்க 4 அமைப்பினர். அதாவது வந்து International Achiever Universal of Book of ரெக்கார்டுன்ற ஒரு அமைப்பு, அப்புறம் ஈச் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ்ன்ற ஒரு அமைப்பு, அப்புறம் All India Book of Record அந்த அமைப்பு, அப்புறம் சிவே வேர்ல்டு ரெக்கார்ட் அப்படின்ற அந்த ஒரு 4 அமைப்பும் வந்து அந்த சான்றிதழ் 4 பேரும் வந்து சான்றிதழ் வழங்கி ஒரு அருமையான நிகழ்வை வந்து இன்றைக்கி, அதாவது வந்து 26/1/2025 வந்து தெள்ளாறில் நேரடியாக வந்து வழங்கி ஒரு பெரிய விழா வச்சு சிறப்பு செய்திருக்கிறாங்க. இதை நினைக்கும் போது உண்மையிலே வந்து எங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் வந்து தமிழுக்காக வந்து அவர் வாழறவர். தமிழ் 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 தான் வந்து ஓடிக்கிட்டே இருக்கிறவர். இன்றைக்கி வந்து உலகத்தில் இருக்கிற பல தமிழ் அமைப்புகள் வந்து புதுவை தமிழ்ச்சங்கம்ன்றது வந்து அறியப்படுதுனாக்கா அதுக்கு வந்து முழு காரணம் வந்து புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் தான். ஏன்னா ஒவ்வொரு நிகழ்வையும் வந்து அது வந்து சரியான நேரத்தில் சரியான இடத்துல எடுத்துக்கிட்டு போய் சேர்க்கிற ஒரு கைவந்த கலையை வந்து அவர் கையில் வச்சிருக்கிறாரு. அதுபோல் உலகத்தில் இருக்கிற எல்லாரும் தமிழ் மீது பற்று கொண்ட யாராக இருந்தாலும், அது தெரிஞ்ச முகமோ தெரியாத முகமோ, தமிழ் மீது பற்று இருந்தால் போதும், அவங்களுக்கு என்ன உதவி வேணுமோ வந்து எந்த நேரத்துலையும் செய்யறதுக்கு வந்து தயங்க மாட்டார். அதனால தான் இவருக்கு வந்து இந்த ஒரு நிகழ்வுன்னும் போது பல தமிழ் அமைப்பை சேர்ந்தவங்க வந்து தன்னால் வந்து ஒன்று சேர்ந்து இந்த விழாவை வந்து சிறப்பு செய்ய வந்திருக்கிறாங்க. அடுத்தது இந்த தெள்ளாறு பகுதியில் வந்து ஐயா செய்த சேவைகள் வந்து எண்ணற்றதுன்னு வச்சிங்களேன். ஏன்னா தன்னுடைய பிறந்த ஊருக்கு வந்து புகழ சேர்க்கறது பெருமை சேர்க்கறதுன்ட்டு இல்லாமல் அந்த பிறந்த ஊரில் இருக்கிறவங்களுடைய ஒவ்வொரு இன்பம் துன்பம் சார்ந்த நிகழ்வுகளில் வந்து இவர் வந்து கூட வந்து தோள் கொடுத்து நிற்பார். அது உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா, அந்த தெள்ளாறு பகுதியில் திருமணம் வந்து யாருக்கு நடந்தாலும் அந்த வீட்டுக்கு வந்து ஒரு கூரை புடவை வந்து இவங்க குடும்பத்தில் இருந்தால் வந்து போகும். அது இப்போவும் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. பல முக்கியமான விஐபிங்க கூட வந்து தன்னுடைய கல்யாணத்துக்கு வந்து எவ்வளோ நகை நட்டு பட்டு புடவை வாங்கினா கூட அந்த கூரை புடவை வந்து இவங்களுடைய கையால் வாங்கணுன்ட்டு வந்து தவம் இருக்கிறவங்களாம் கூட இருக்கிறாங்க. ஏன்னா சில ஒரு இது வந்து நடந்த நிகழ்வு, ஒரு பெரிய பிரபல பணக்காரர் ஒருத்தவர் வந்து எல்லாமே வந்து வாங்கிட்டு, ஆனால் கூரை புடவை மட்டும் வந்து முத்தையா கையால் வந்து வாங்கணும், அவங்க குடும்பத்துலேருந்து வந்து அந்த கூரை புடவை எடுத்து கொடுத்தாக்க எங்களுடைய தலைமுறை வந்து தழைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு வந்து வாழ்கிறவங்கன்னு வச்சுங்களேன். இதனாலேயே இந்த தெள்ளாறு மக்கள் மத்தியில் வந்து ஐயாவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு உயர்ந்த மதிப்பு இருக்குது, அதான் சொல்லலாம். அதுபோல் தமிழ் ஆர்வம் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து தேடி போய் வந்து உதவி செய்வார். அது தெரிஞ்ச முகமோ தெரியாத முகமோ கிடையாது, ஏதோ ஒரு உதவினா உடனே செய்கிற மனசு இருக்குது. அந்த ஒரு நல்ல மனசுக்கு தான் வந்து ஆயிரம் ஆயிரம் அன்பு சொந்தங்கள் வந்து அவருக்கு வந்து உடன் வந்து இணைஞ்சி இருக்கிறாங்க. அது மாதிரி வந்து தெள்ளாறில் இப்போ அவர் இருக்கிற இந்த ராஜா நந்திவர்மன் கல்லூரியில் வந்து பல பேருக்கு வந்து இலவசமாகவே வந்து அந்த சீட்டு கொடுத்து அவங்களுடைய படிப்புக்கு ஒரு வழிகாட்டி அவங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து ஒரு விளக்கேற்றி வச்ச ஒரு பெரிய கலங்கரை விளக்கமாக தான் இருக்கிறாரு. இங்கேருந்து கூட கிடையாது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணுன்னா, இலங்கையிலேருந்து கூட வந்து ஒரு உதவின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களை கூட வந்து தங்க வச்சு படிக்க வச்சு கூட அவங்க நாட்டுக்கு வந்து பத்திரமா அனுப்பி வச்ச ஒரு பெருமைக்கு உரியவர் தான் வந்து நம்ம முத்தையா அவர்கள். அதனாலேயே தான் வந்து இலங்கையிலேருந்து இப்போ ஒரு எழுத்தாளர் தனரஜீவன் அவர்கள் வந்து ஒரு நேரடியாக வந்து பாராட்டு வந்து தெரிவிக்கணுன்ட்டு சொல்லிட்டு ஆசைப்பட்டாப்புல. அதுக்கு வந்து சரி ஓகே வரட்டுன்ட்டு சொல்லிட்டு சந்தோஷமாக மகிழ்ச்சி இது பண்ணியிருக்காரு. அதை விட அந்த திறமையான எழுத்தாளருக்கு வந்து நம்ம கல்லூரி மூலிமா வந்து சிறப்பு அளித்தா மட்டும் பத்தாது, நம்ம நிகழ்வில் வந்து அவருக்கும் நம்ம வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கணுன்ட்டு அவர் சமீபத்தில் எழுதியிருக்க ஒரு ஆல்பம் சாங்ஸை வந்து இதே மேடையில் வந்து வெளியிடுறதுக்கும் வந்து ஐயா வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது வந்து ஈழத்து எழுத்தாளர் தன ரஜீவன் வந்து எழுதின அந்த கள்ளச்சிரிப்பு களவாணி இந்த பாடல் வந்து ஆல்பமாக வந்து இங்கே வந்து வெளியிடப்பட்டிருக்குது. அதுக்காகவே தான் வந்து தனரஜீவன் வந்திருக்கிறாப்புல. இலங்கை நடிகர் வந்து டனிஷ் அவர் ரெண்டு பேருமே வந்து இந்த நிகழ்வில் இப்போ வந்து பெருமைக்குரிய நிகழ்வில் வந்து கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி எந்த ஊர், எந்த நாடு, எந்த தேசமாக இருந்தாலும் பரவாயில்ல, தமிழ் மீது தீராத பற்று கொண்ட யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து நீங்கள் அறிமுகம், ஐயாவை வந்து நெருங்கிறதுக்கு வந்து ஒரு அறிமுகம் தேவைப்படும்னு அவசியமே கிடையாது. நேரடியாகவே வந்து உங்களை பற்றி நீங்கள் அறிமுகம் படுத்திக்கிட்டால் கூட வந்து இன்முகத்தோடு வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்யறதுக்கு வந்து அவர் வந்து உண்மையிலேயே காத்துக்கிட்டு இருக்கார். இப்போ நான்லாம் இருக்கிறேன்னா வந்து தமிழ்ச்சங்கத்துக்கு வந்து இப்போ நான் சேரணும்னு ஆசைப்பட்டு ஆர்வமாக இருந்தேன். என் ஆர்வத்தை பார்த்துட்டு தமிழ்ச்சங்கத்துக்கு முழு உதவி பண உதவியும் அவரே கட்டி அவரே என்னை ஆர்வமாக வந்து தமிழ்ச்சங்கத்தில் சேர்த்து என்னுடைய தமிழ் ஆர்வமும் என்னுடைய இந்த ஒரு விடாமுயற்சி ஒரு போராட்ட குணமும் பார்த்து தமிழ் சங்கத்தில் இப்போ வந்து ஒரு 11 பேர் பொறுப்பு உள்ள அந்த ஒரு பொறுப்பில் வந்து என்னையும் வந்து ஒரு ஆளாக வந்து இணைச்சிக்கிட்டார். அதுதான் வந்து உண்மையிலேயே ஒரு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமாகவே இருக்குது. இப்போ வந்து ஐயாவுக்கு வந்து முத்துன்ற பேரில் முத்து மாதிரி வந்து 3 பிள்ளைகள்னு வச்சுங்களேன். ஒருத்தவர் வந்து நந்திவர்மன் ஒருத்தவர், அடுத்தது வந்து சுரேஷ்குமார்னு ஒருத்தவர், அடுத்தது நக்கீரன் ஒருத்தவர். இதில் வந்து சுரேஷ்குமார்ன்றவர் நம்ம ஆட்சிக்குழு உறுப்பினராக இருக்கார். மீதி நாங்கள் வந்து ஒரு 9 பேர் வந்து ஐயா கூட இருக்கிறோம். அதாவது வந்து தமிழ் மீது ஆர்வம் கொண்ட பலருக்கு வந்து அவர் உதவி செய்கிறது இல்லாத அந்த தமிழ் மீது கொஞ்சம் துடிப்போடு இருக்கிறவங்களுக்கு என்னென்ன உதவி எந்த நேரத்தில் செய்யணுமோ வந்து அதை தெரிஞ்சு செய்கிறவர். அதனால தான் எங்களை மாதிரியான ஒரு 9 பேரை வந்து அவருக்கு கூட வச்சு இப்போ வந்து பொறுப்பு கொடுத்து ஆட்சிக்குழு உறுப்பினர்ன்ற ஒரு கௌரவம் கொடுத்து.